அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, செப்டம்பர் முதல் நாள் 2024ஆம் வருடத்தின் செப்டம்பர் முதல் நாள் இரவுக்குள் இந்த 3 செலவுகளை செய்யுங்கள். நிச்சயமாக செப்டம்பர் மாதம் உங்களுக்கு முழுமையான யோகம் தரும் மாதமாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு அருமையான தகவல். கடன் தொல்லைகளை தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதி வழிபாட்டு முறைகளை வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர இருக்கின்றேன். 11 பாடங்களாக. இந்த வகுப்புக்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் சேரும் அத்தனை பேருக்கும் தோரண கணபதியின் மகா பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். சிறப்பு யாக வேள்விகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1-9-2024 அன்று உங்கள் மனைவிக்கு அல்லது உங்கள் தாய்க்கு அல்லது உங்கள் சகோதரிக்கு அல்லது உங்கள் மகளுக்கு தலையில் சூட பூ, நல்ல வாசனை பூ வாங்கி கொடுங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு தலையில் சூட பூ வாங்கி தந்தீங்கன்னா மங்களம் உண்டாகும். இரண்டாவது செலவு, அன்று நேரம் கிடைக்கும் பொழுது அருகில் இருக்கும் கடைக்கு சென்று குங்குமம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமத்தோடு அந்த குங்குமத்தை சேருங்கள். செப்டம்பர் மாதம் யோகம் தரும் மாதமாக இருக்கும். மூன்றாவதாக, செப்டம்பர் மாதத்தின் முதல் நாள் அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையை செலவு பண்ணுங்க. அன்னதானம் ஒன்று தாங்க, இறைவன் பாதத்தை அடைய ஒரு மார்க்கம், இறைவனுக்கே தொண்டு செய்யும் ஒரு பணி இந்த அன்னதான பணி. அன்று அன்னதானம் செய்தால் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். இந்த 3 விஷயங்களையும் செப்டம்பர் முதல் நாள் செய்ய முயற்சி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, 2024 நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. 9 நாட்களும் வீட்டில் எளிமையான முறையில் விளக்கு பூஜை செய்வது எப்படி, பூஜை செய்ய இயலாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்களும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். விவரங்கள் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.